இது சோழியம்மனுடைய எந்திரம். இதை வந்து ஒரு மரப்பலகையில் போடணும். பலா மரம் இல்லாட்டி ஏதாவது மரப்பலகை. அந்த ப மரப்பலகையில் இதை கீறி அதை போட்டு நம்ம பூஜை பண்ணும்போது இதை வச்சு பண்ணிக்க வேண்டியது. எந்திரத்தில் போடக்கூடாது. தகடு இதெல்லாம் இது பலகையில் போடக்கூடியது. மரப்பலகையில் போடணும். மரப்பலகையில் போடக்கூடிய எந்திரம் மரப்பலகை. இதில் சதுரம், பிறை, முக்கோணம், அறுகோணம், வட்டம். இதில் வந்து நாலு சுழல். இங்கே இங்கே ஒரு அஞ்சு சுழல். இது கிரீம் கிளியும் சவ்வும் மவும் அவும் குமட் சுவாகா. சோழியம்மா மச்சகுரி சர்வகுரி வசி வசி வசி. அந்த சோழியம்மா மந்திரத்தை சொல்லிவிட்டு இதை மரப்பலையில் வச்சுட்டு அது பிரசனை போட்டாலும் சரி, குறி சொன்னாலும் சரி, குறி அப்படியே நாக்கில் இங்கே உட்காரும். இங்கே உட்காந்து நம்ம மேலே வரும். அப்படியே இறங்கி அம்மன் இறங்கி அந்த எந்திரத்தில் இறங்குவாங்க. இறங்கி நம்ம மேலே அருள இறங்கி நாக்கிலேயோ இதுலேயோ நமக்கு சொல்ல ஆரம்பிப்பாங்க. குறி குறிக்கி குறி தேவதை. இதை எழுதிக்கோங்க. தெளிவாக இருக்குல்ல? ஒரு சதுர பலகையில் போடுங்க. சதுர பலகையில் இதை கீறி அந்த சதுர பலகையே ஒரு வீடாக இருக்கும், வாசலாக இருக்கும். இது தனி வந்து வாசலில் வைக்க வேண்டியதில்லை. இது சதுர பலகையில் போட்டு இதை இதில் எழுதி நம்ம பிரசனமோ சோழியோ பண்ணும்போது நம்ம முத்து போட்டு சோழி போட்டு பார்த்துக்கலாம். குறிக்கி குறி பார்க்கும் போதும் அருள் வாக்கு சொல்லும் போது இதை வச்சுக்கிட்டா மிகப்பெரிய சக்தி நம்ம மேலே இருக்கும். எந்த தெய்வத்தை வணங்குறோம் அந்த தெய்வத்தை நமக்கு அழைச்சி கொண்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி முக்கியமான எந்திரம் இதை எழுதிக்கோங்க.
மரப்பலகைக்கு ஏதாவது ச சைஸ் இருக்காங்க?
சும்மா மெலிசா அந்த அளவுக்கு போதும்.
ஆ, அந்த நீள அகலங்க
அகலம் சதுரம்னாலே எந்த அளவுக்கும் போட்டுக்கலாம்.
இது சதுரமாக வைக்கணும்.
ஆமாம், பட் போனால் அதுக்கு தக்கன குறிக்க வேண்டியது.
சரி
எந்த அளவுக்கு போடணுமோ அந்த அளவுக்கு. ஆறுக்கு ஆறுனா ஆறுக்கு ஆறு, பத்துக்கு பத்துனா பத்துக்கு பத்து, இந்த மாதிரி போட்டுக்கணும்.
சரி,
ஒம்பதுக்கு ஒம்பது மட்டும் பயன்படுத்தக்கூடாது.
போடக்கூடாது.
ம் எட்டுக்கு எட்டு போட்டுக்கலாம், பத்துக்கு பத்து.